ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்த வாசல்கள் உன் சுற்றத்தாரால் மூடும்போது நீயே எதிர்பார்க்காத வாசல்களை இறைவனான நான் உனக்காக திறந்து வைக்கப் போகின்றேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. இந்த அப்பாவின் ஆசியோடு நான் சொன்னது எல்லாமே நிச்சயம் நடக்கும் உனக்கு. உன்னுடைய முயற்சி என்றுமே வீண் போகாது. வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ என்னுடைய குழந்தை. நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை இப்போது பாதித்து கொண்டிருக்கிறது. பயத்தை முதலில் நீ தூக்கி எறி. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமுமே உனக்கு வேண்டாம். உன்னுடைய கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். நிகழ்காலத்திலும் நான் இருப்பேன். கடந்த காலம் என்பது போனது, நிகழ்காலம் என்பது இப்போது உன் கையில் இருக்கிறது. நான் உன்னோடு இருக்கின்றேன். எதிர்காலம் என்பது நீ எதிர்நோக்கி பார்ப்பது. அங்கு பார்த்தால் நான் நிச்சயம் உனக்கு தெரிவேன். என்னுடைய அருளும் உனக்கு நிச்சயம் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த அச்சமோ பயமோ நீ பயப்பு கொள்ள வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்துமே உனக்கு கிடைக்கும் வரை போராடிக்கொண்டே இரு. நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நீ எல்லாவற்றிலுமே வெற்றி பெறுவாய். உனக்காக திறந்து வைக்கப்பட்ட கதவுகளெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உன் கண்ணுக்கு தெரியும். மூடிய கதவையே நீ பார்த்து கொண்டிருக்காதே. அங்கே நீ பார்த்தால் திறக்கும் கதவு உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே இரு, முழித்து கொண்டே இரு. மூடிவிட்டார்களே கதவை என்று நீ பயந்து ஒடுங்கி விடாதே. உனக்காக நான் திறந்து வைக்கிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாவற்றையுமே அங்கு நான் வைக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மையடையும்படி நான் செய்கிறேன். ஏனென்றால் உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. நம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. நீ எதிர்பார்த்த வாசல்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நீ எதை நோக்கி நீ சென்று கொண்டிருந்தாயோ அது இறைவன் உனக்காக நான் அங்கு வைத்திருக்கிறேன். நல்ல வாசல்கள் உனக்காக திறந்து வைக்கிறேன். நான் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். பயப்படாது இரு, கலங்காது இரு. எதுக்கும் நீ பயந்து ஒடுங்கி விடாதே. எல்லாவற்றையுமே துணிந்து செயல்பட்டால் உன் வாழ்க்கை எதிர்காலம் மிக சிறப்பானதாகவே இருக்கும். நினைத்தது அனைத்துமே நடக்கும். நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும். எல்லாவற்றிலும் வெற்றி பெற உன் அப்பாவின் ஆசி துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லது நடக்கும்.